حي على الفلاح.
கண்ணியத்துக்குரியவர்களே, ஏழ்மையுடைய ஒட்டுமொத்த உருவமாக அலி இப்னு அபி தாலிப் அவர்கள் வாழ்ந்தார்கள். ஏழ்மையுடைய அந்த ஏழ்மையை விவரிக்கவே முடியாது. அதுவும் யார் அவர்கள்? அதுவும் யார் அவர்கள்? முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய வளர்ப்பில் வளர்ந்தவர், முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தார், ஒரு உலகத்துடைய தலைவருடைய குடும்பத்தில் பிறந்தவர், அந்த குடும்பத்தில் வளர்ந்தவர், அல்லாஹ்வுடைய தூதருடைய வீட்டின் பட்டறையில் தன்னுடைய வாழ்க்கையை வளர்த்தெடுத்தவர், அல்லாஹ்வுடைய தூதருடைய மகளை திருமணம் முடித்தவர். அல்லாஹு அக்பர். சாதாரண ஏழ்மை அல்ல. ஒரு முறை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய கரத்தை அலி இப்னு அபி தாலிபுக்கு காட்டுகிறார்கள். அல்லாஹு அக்பர். உலகத்தின் சிறந்த பெண் ஃபாத்திமா என்ற பெயரை சொன்னவுடன் தம்முடைய பெண்களுடைய உள்ளங்கள் எல்லாம் தாழ்ந்து விட வேண்டும். அவ்வளவு பெரிய கற்புக்கரசி. அவர்களை போன்று கணவனுக்கு மரியாதை செய்வது, அவர்களை போன்று கணவனுக்கு கட்டுப்படுவது, அவர்களை போன்று கணவனுக்கு தூய்மையாக வாழ்வது இந்த உலகத்தில் அந்த சிறந்த பெண்களை தவிர யாராலும் முடியாது. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய மரணத்திற்கு பிறகு கூட தன்னுடைய ஜனாசாவை இந்த முஸ்லிம்கள் பார்த்துவிடக் கூடாது என்பதற்காக எல்லாருடைய ஜனாசாக்களும் மேலே போர்வை போற்றப்படாமல், அந்த மேலே அந்த கூடு வைக்கப்படாமல் தான் எடுத்து போகப்பட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு சஹாபிய பெண்ணிடத்திலே ஆலோசனை கேட்டார்கள், இதற்கு வேறு ஏதாவது வழி இருக்கிறதா? இப்படிப்பட்ட நிலையில் கூட எம் உடலை யாரும் பார்த்துவிடக் கூடாது, அந்த உடலுடைய வாகை கூட அதனால் மேலே ஒன்று போற்றப்பட வேண்டும் என்று தன்னுடைய ஜனாசா இப்படித்தான் போற்றப்பட்டு எடுத்துச் செல்லப்பட வேண்டும் என்று அறிவுரை செய்தவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திமா அவர்களை பார்த்து ஒரு முறை கேட்டார்கள், ஃபாத்திமா எது அழகு என கேட்டார்கள். ஃபாத்திமா எது அழகு? ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, எது அழகு தெரியுமா? என்னையும் என் கணவரை தவிர யாரும் பார்த்துவிடக் கூடாது என்றும், என் கணவரின் மீதும் எந்த பெண்ணுடைய பார்வையும் பட்டுவிடக் கூடாது என்று எந்த ஒரு பெண் விரும்புகிறாளோ அதுதான் அழகு, அதுதான் ஒரு பெண்ணுக்குரிய அழகு என்று சொன்னார்கள். கணவனுக்கு மாறுதல் செய்யக்கூடிய பெண்கள் நம்முடைய சமூகத்தில் எத்துணை பேர்? கணவனுக்கு துரோகம் செய்யக்கூடிய பெண்கள் நம்முடைய சமூகத்தில் எத்துணை பேர்? கணவன் இருக்கும் இல்லாத நிலையில் அந்நிய ஆண்களோடு பேசி பழகக்கூடிய முஸ்லிம் பெண்கள் நம்முடைய சமூகத்தில் எத்துணை பேர்? அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள வேண்டாம் அவர்கள். இந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வரலாற்றில் அவர்கள் பாடத்தை படித்துக் கொள்ள வேண்டாமா? ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அலி இப்னு அபி தாலிப் அவர்களிடத்திலே கரத்தை விரித்து காட்டுகிறார்கள். கரமெல்லாம் அப்படியே இறுக்கப்பட்டிருக்கிறது. வேலை பார்த்து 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 கைகள் எல்லாம் தழும்புகள் விழுந்திருக்கிறது முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய மகளுக்கு.
அல்லாஹ் அக்பர். எவ்வளவு பெரிய ஏழ்மை பாருங்கள். அலி இப்னு அபி தாலிபிடத்திலே சொன்னார்கள், என் கணவரே, எம் தந்தை இடத்திலே சென்று யாராவது போரிலே கைதிகள் அடிமைகளாக இருந்தால் வாங்கி வருவோமா? அலி இப்னு அபி தாலிப் அவர்களும் சரியம்மா, நீ சென்று அல்ல உன்னுடைய தந்தை இடத்தை கேட்டு வாங்கி வா என்று அனுப்புகிறார்கள். உலகத்துடைய தேவைக்காக ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய தந்தையை சந்திக்க வருகிறார்கள். தந்தை யாரிடத்திலேயோ பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கேட்பதற்கு மனம் வரவில்லை. உலகத்துடைய தேவையை மறுமைக்காக வாழக்கூடிய முஹம்மது ரசூலிடத்திலே கேட்பதற்கு ஃபாத்திமா அவர்களுக்கு மனம் வரவில்லை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே சொல்லிவிட்டு சென்று விடுகிறார்கள். என்னுடைய கஷ்டம் இது, என்னுடைய சிரமம் இது, என்னுடைய கரங்கள் எல்லாம் காய்த்து விட்டது, ஏதாவது ஒரு அடிமை இருந்தால் போதும் எங்களுடைய குடும்பத்திற்கு, நாங்கள் அவர்களை வைத்து எங்களுடைய வீட்டு வேலைகளை பார்த்துக் கொள்ளுவோம். அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஃபாத்திமா அவர்கள் சென்றதற்கு பிறகு இந்த செய்தி எடுத்துச் சொல்கிறார்கள். இப்படி உம்முடைய மகளார் வந்தார்கள், இவ்வளவு சிரமத்தில் இருப்பதாக சொன்னார்கள். ஒரே ஒரு அடிமையை கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரை அனுப்பிவிடலாமா? நான் செல்கிறேன், என்னுடைய மகளை பார்த்து வருகிறேன் என்று கூறி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மகளை பார்க்க வருகிறார்கள். அலி அவர்களை அழைக்கிறார்கள், வாருங்கள் அலி, என் பக்கத்தில் உட்காருங்கள். யா ஃபாத்திமா, நீங்களும் வாருங்கள், என் பக்கத்தில் உட்காருங்கள். இருவரும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு மிக நெருக்கமாக அமர்கிறார்கள். இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் இந்த ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். எந்த அளவுக்கு முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடம்பின் சூடு ஃபாத்திமா அவர்களுக்கு தெரிகிறது. அவ்வளவு நெருக்கமாக அமர்கிறார்கள் தன்னுடைய மகளிடத்தில். சொன்னார்கள், மகளே, நான் உனக்கு ஒரு செயலை கற்றுத்தரட்டுமா? உனக்கு ஒரு செயலை நான் கற்றுத்தரட்டுமா? நீ இரவிலே உறங்கச் சென்றால் அந்த உறங்கக்கூடிய அந்த இருக்கையில் அமர்ந்து கொண்டு 33 தடவை சுப்ஹானல்லாஹ், 33 தடவை அல்ஹம்துலில்லாஹ், 34 தடவை அல்லாஹு அக்பர் என்று சொல் என் மகளே, அது உனக்கு ஒரு அடிமை கிடைப்பதை விட சிறந்தது. என்னங்க இருக்கிற சொல்லி கொடுத்தா கஷ்டம் போயிருமா? நம்ம என்ன கேட்போம்? கொடுக்க முடியலன்னா கொடுக்கலன்னு சொல்லியிருக்கலாம். சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்ன கஷ்டம் போயிருமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்திலே ஒவ்வொரு பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய பெற்றோர்களும் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்கள். தன்னுடைய பிள்ளை உலகத்தின் தேவைக்காக தன்னிடத்திலே வந்து நிற்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் நினைத்திருந்தால் தன்னுடைய பிள்ளைக்கு அதை கொடுத்திருக்கலாம். தன்னுடைய அடிமைகளில் யாராவது ஒருவரை கூட தன்னுடைய மகளுக்கு வேலை பார்ப்பதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் நியமித்திருக்கலாம். ஆனால் உலகத்துடைய தேவை வந்த பொழுது, மகளே, மறுமையின் தேவைக்காக நீ உன்னுடைய கவனத்தை திருப்பு என்று தன்னுடைய மகளை வளர்த்தெடுத்த முறை முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்?
என் மகளே, உன் கஷ்டம் நீங்க வேண்டுமா? உன் சிரமம் நீங்க வேண்டுமா? உன்னுடைய உடலுடைய சோர்வுகள் எல்லாம் அகர வேண்டுமா? அல்லாஹுவை துதி, அல்லாஹ்வை புகழ். இரவிலே நீ உறங்குவதற்கு உட்கார்ந்தால் 33 தடவை சுபஹானல்லாஹ், யா அல்லாஹ் நீ மகத்துவமானவன், யா அல்லாஹ், அல்லாஹு அக்பர், யா அல்லாஹ் நீ மிக பெரியவன், யா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், புகழெல்லாம் உனக்கு யா அல்லாஹ் என்று உள்ளத்தால் நீ அந்த திக்ரை ஓதிவிட்டு உறங்கு. உனக்கு ஒரு அடிமை கிடைப்பதை விட சிறந்தது. என்ன அர்த்தம்? உன் கவலைகள், உன் கஷ்டங்கள், உன் துயரங்கள், உன் துன்பங்கள் எல்லாவற்றையும் அல்லதீன ஆமனு அல்லதீன ஆமனு வதத்மஇன்னு குலூபுஹும் பிதிக்ரில்லாஹ். மூமின்கள் யார்? அவர்களுடைய உள்ளம் அல்லாஹ்வின் நினைவால் சாந்தி அடையும். அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். மூமின்களுக்கு அல்லாஹ்வுடைய நினைவில்தான் உள்ளத்தின் அமைதி இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி இப்னு அபி தாலிப் அவர்களுக்கும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் பயிற்றுவித்தார்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த சுன்னத்தையும் வாழ்நாள் முடியும் வரை இந்த இரவிலிருந்து கடைபிடிப்பேன் இன்ஷா அல்லாஹ். அலி இப்னு அபி தாலிப் சொல்லுகிறார்கள், இந்த செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு சொன்னதிலிருந்து என்னுடைய மரணம் வரை என்னுடைய வாழ்நாளில் உறக்கம் என்று எப்போதெல்லாம் ஏற்பட்டிருக்கிறதோ எந்த இரவையும் விடாமல் நான் இதை சொல்லிக் கொண்டு வந்தேன். இந்த சுன்னத்தை பின்பற்றக்கூடிய முறை. அப்போது கேட்கப்படுகிறது, சிஃபீனுடைய யுத்தம் உங்களுக்கு எதிராக முஆவியா அவர்களுக்கும் உங்களுக்கும் நடந்த, இரண்டு முஸ்லிம்களுக்கு நடந்த அவ்வளவு பெரிய மன கஷ்டத்தில் நடந்த அந்த யுத்தம், அந்த யுத்த களத்தின் இரவில் கூடவா நீங்கள் மறக்கவில்லை? அலி இப்னு அபி தாலிப் சொன்னார்கள், அந்த இரவும் மறக்கவில்லை, இதை செய்தேன். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் இந்த சுன்னத்தை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பானாக.